ஸ்ரீ ஆஞ்சநேயர் கவசம் அஞ்சனை மைந்தன் அனுமனை போற்ற நெஞ்சினில் வரும் பலம் வஞ்சனை தீர்க்கும் வாயுவின் மகனால் வல்வினை தீரும் நிஜம் சிரஞ்சீவி என் சிரசினை காக்க ஸ்ரீராமபக்த சீர்சடை காக்க நெறிமு நின்றவனின் நெற்றியை காக்க புவியினில் நீண்டவனின் புருவங்கள் காக்க இமயத்தில் நிற்பவனின் இமைகளை காக்க சமயத்தில் வந்தினை சடுதியை காக்க வீரத்தின் வீரனின் வெளிகளை காக்க வீசிடும் கார்ட்டூனின் பிழி மூடி காக்க நாரண பிரியன் என் ஆசியை காக்க காரண பொருளே என் காலமே காக்க முழு ஞானம் கொண்டவனின் மூக்கினை காக்க முன் நின்ற வானரனின் வாயினை காக்க பெற்றிலை பிரியன் வெற்றி பட்டியை காக்க பற்றியை வந்தினை பற்றுடன் காக்க பல் நலம் கொண்டவனின் பற்களை காக்க நல் மனம் கொண்டவனின் நாவினை காக்க நாடியே வந்தவனின் நாடியை காக்க தேடியே வந்தனை தேவனை காக்க கரிமலை கடந்தவன் என் கன்னங்கள் காக்க கடுகதியில் வந்தென் கழுத்தினை காக்க கைலையின் வாசனின் கை கால்கள் காக்க கதிரொளியை வந்து கருணையை காக்க நல்ல செய்பவனின் நகங்களை காக்க அல்லன தீர்ப்பவனின் அகம் தனி காக்க நெடுமெனியானவன் நெஞ்சினை காக்க சுடுமெனியாய் வந்து சூற்றுமம் காக்க இடு கண் களைபவன் களைபவனின் இடுபிணை காக்க இரு கண்ணின் மணிகளை இருட்டிலும் காக்க தோளமை கொண்டவன் என் தோள்களை காக்க தோன்றிய புகழவன் தோலினை காக்க குரங்கின தலைவன் என் குறியினை காக்க குருவாகி வந்தென் குருதியை காக்க திசையெல்லாம் திரிந்தவன் என் தசையினை காக்க விசை என பாய்ந்து என் செவிகளை காக்க நடுவாகி நின்று என் முதுகினை காக்க நவின்றிடும் தேவன் என் நரம்புகள் காக்க ஒன்பது வாசலை ஒப்பில காக்க பொன்பவண்ணமி புவனமே காக்க இளமையும் முதுமையும் இனியவா காக்க இடவிலும் பகலிலும் என்றும் நீ காக்க உலகத்தின் நாயகன் என் உயிரினை காக்க கலகத்தில் இருந்தென்னை கதி தந்து காக்க நிலையற்ற வாழ்வினில் நிமலனார் காக்க சிலையற்றிருந்தென்னை சீலனார் காக்க ராமனின் பக்தனின் இதயத்தை காக்க சொ ீவன் தோழனின் சுவாசத்தை காக்க உடல் என்றுமே உறுதியாய் காக்க கடல் தாண்டி வந்தவனின் குடல்களை காக்க வளமிக்க வாழ்வினை வளத்துடன் காக்க வாழையடி வாழையாய் வாழ்ந்திட காக்க எம்மை என்னாலும் உன்னிழலினில் காக்க இம்மையிலும் மறுமையிலும் இடிலா காக்க நோய் நொடிகள் வராமல் நொடியினில் காக்க தாய்மடியில் தவழ்ந்தே மே நீ காக்க நவகோளின் தோஷங்கள் நீக்கி நீ காக்க தவ கோலம் கொண்டவன் காக்க தீராத நோய்களை நீ காக்க வாராத செல்வங்கள் வந்திட காக்க புவனத்து உறவுகள் காக்க பாராளும் மன்னர்கள் நட்பு கொள் காக்க பஞ்சபூதங்கள் பகைக்காது காது காக்க வஞ்சங்கள் இல்லாது மனம் தனை காக்க பில்லி பேய் சூன்யங்கள் அணு காது காக்க பிள்ளை என்றன்பாய் பிரியமாய் காக்க அரக்கர்கள் பூதங்கள் அண்டாமல் காக்க இரக்க மறுமாந்தர்கள் பகையின்றி காக்க சீரை சென்று வாடாமல் சீருடன் காக்க மர எல்லாம் போற்று முன் பொன்னடிகள் காக்க இல்லாமை நீக்கியனை இறைவாணி காக்க நில்லாத பாசி என்னை அண்டாது காக்க கடன் தொல்லை தீர்த்தென்னை காக்க கலியுக கொடுமைகள் களிந்திட காக்க செய்தில் கருமங்கள் செய்வதை காக்க வருந்தாமல்யக்க புலத்திலும்ளத்திலும் புகழனார் காக்க தலத்திலே வந்துனை காக்க கொடுவிசயந்துக்கள் கொ காக்க கொடுமை கொள் நுண்ணுயிர் வாட்டாது காக்க வானமும் வையமும் வளம் பெற காக்க தானமும் தர்மமும் தலை திட காக்க நல்லோர்கள் உறவுகள் நலிவின்றி காக்க வல்லோரும் கண்டு வணங்கிட காக்க கனவிலும் நனவிலும் கருத்துடன் உன் நினைவுகள் நீங்காது நிலை பெற காக்க மானத்தில் பங்கங்கள் நீராது காக்க ஊனத்தில் துவண்டிங்கு வாடாது காக்க நீளாயுள் நிறை செல்வம் தந்தினை காக்க வால் கொண்ட மணியினால் வந்தெனை காக்க மரணத்தின் வாசலில் மாறுதி காக்க சரணத்தை தந்தெனை மரணத்தில் காக்க பிறவி பிணியதை நீ காக்க பிறவாமை தந்தெனை பிரியாமல் காக்க முனிவரும் தேவரும் என கருள் செய்ய பனிதரும் திங்களின் மூலனி காக்க இனிவரும் காலங்கள் இனி இனித்திட காக்க பிணி வருந்தாமலின் துணிவினை காக்க பார்க்கணி பாட்க பாவங்கள் போர்க்க தீர்க்கனி தீர்க்க தீவினைகள் தீர்க்க வார்க்கனி வார்க்க குன் அருளினை வார்க்க காக்கனி காக்ககுன் கதி தந்து காக்க आञ्जनेयनि काकवायुदेवानि काक वीरहनुमानि काक रामभक्तनि काक श्रीराम भक्तनि काक काक श्रीराम भक्तनि काक काक श्रीराम भक्तनि काक काक